ஹாய் நண்பர்களே, உறவுகளே, சொந்தங்களே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லோரும் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஷார்ட்ஸ் வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் அன்பான இரவு வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? ஒர்க்கெல்லாம் போய் வந்தாச்சா? இந்த நாள் எப்படி போச்சு? சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் கிரிஷ், வாங்க, வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? சாப்பிட்டீங்களா? என்ன சமையல்? என்ன சாப்பிட்டீங்க? அதே தோசை, தேங்காய் சட்னி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டு விட்டேன். அப்புறம் காலேஜில் போயிட்டு வந்தீங்களா? என்ன சிரிக்கிறீங்களா அழுகுறீங்களான்னே தெரிய மாட்டேங்குது. அந்த பொம்மை எதுக்கு சிரிக்கிறதுக்கா? நான் காலையிலிருந்து கஞ்சி கரைச்சி குடித்தேன், சர்க்கரை போட்டு. என்ன காம்பினேஷன் புதுசாக இருக்கு? College leave. ம் மண்டே தான் காலேஜ். Okay okay. அப்புறம் வீட்டில் எல்லாரும் சௌக்கியமா? இன்னைக்கு நாள் எப்படி போச்சு? ஹலோ ஹாய், சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்க லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, வாங்க பேசலாம். ஹாய் தங்க பிள்ளை, சாப்பிட்டாச்சா? என்ன இன்னைக்கு போனியா? ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன்.
ஹாய் மாமா, ஹாய். ஹாஸ்பிட்டல்ல இருக்கியா? என்னாச்சு? நியூஸ் பார்க்கலையா? பார்த்தனே.
ஹாஸ்பிட்டல்ல இருக்கியா? எங்க போட்டோ அனுப்பு. அவன் கிடைக்கிற பால் எல்லாம் சிக்ஸர் அடிக்கிறான்.
வெயிட் வெயிட்டா? என்ன ஆச்சு? என்ன ஆச்சு அதுக்கு சொல்லு. சாப்பிட்டியா இல்லையா இன்னும்?
ஓ, அவன் வேற துக்கான் சொல்றேன்.
இன்னைக்கு எனக்கு ஒன்றும் ஆகலை. இப்போ ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கியா? உண்மைதானா நியூஸ்லாம்? சாப் சாப்பிட்டேன் மாமா. சாப்பிடணும். ம், முதல்ல சாப்பிடு.
எந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்க? என்னாச்சு? உடம்பு சரியில்லையா?
அவனுக்கு ஒன்றும் இல்லையா? அங்கே இந்த மாதிரி ஆனதுனால அங்கே இருக்கா போல. ம், ஆமாம். ம், ஆமாம். பதினாறு பதினாறு கேர்ள்ஸ், ஐந்து பாய்ஸ்.
என்ன அது பதினாறு கேர்ள்ஸ்?
அதான் போட்டிருக்காங்க. அதுக்கு மேலே நமக்கு என்ன தெரியுது? அவங்க போனவங்க அந்த மாதிரி ஆனவங்க.
பதினாறு கேர்ள்ஸா? அப்ப தங்கப்பிள்ளை ஹாஸ்பிட்டல் தான் இருக்கும்.
பதினாறு கேர்ள்ஸ், ஐந்து பாய்ஸ். இவங்கெல்லாம் யாருப்பா? உன் கூட வந்தவங்களா இல்லை அங்கே அடிபட்டவங்களா?
ஹாய் கிரேஸ், வணக்கம். சாப்பிட்டாச்சா? இப்பதான் கணக்கு வாத்தியார் லைவும் போயிட்டு வணக்கம் போட்டுட்டு வந்தேன். அப்படியா? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? வீரபாகு ஹாய் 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 அக்கா ஹாய். சாப்பிட்டீங்களா? என்ன சமையல்? தோசை தேங்காய் சட்னி. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது? அப்புறம் என்னாச்சு? ஏதோ உடம்பு சரியில்லைன்னு சொன்னாரு மாமா.
So sad.
டாபிக் இப்போதைக்கு வேண்டாம்.
இரு மாமா, வீடியோ அனுப்புகிறேன்.
ம். வாங்க தங்கப்பிள்ளை, சாப்பிட்டாச்சா?
ஓகே ஓகே,
என்ன ஆச்சு உனக்கு? என்ன ஹாஸ்பிட்டல் போனியாமே, அப்படியா?
எல்லாம் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. அப்புறம் செல்லக்குட்டி
குழந்தைக்கு மட்டும்தான் சர்க்கரை போட்டு சாப்பிட வேண்டுமா?
சாப்பிட்டாச்சா?
ஓ, நீங்க வளர்ந்த குழந்தை, நீங்களே சொல்லிக்கிறீங்க.
என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
அப்புறம் காலேஜ்லாம் எப்படி போகுது?
நலம் நலம் அறிய ஆவல். என்ன பிரச்சனை?
இனிப்பா இருப்பதற்கு தான் சாப்பிடுவது சர்க்கரை போட்டு எனக்கு பிடிக்கும். பாயாச ஃபீலிங். அது கஞ்சியா இருந்தாலே ஒரு மாதிரி பாயாசம் மாதிரி தான் இருக்கும் குடிக்கிறது.
கூடிய விரைவில் சாப்பிடுவோம். ம், கூடிய விரைவில். சரி, அப்போ இன்னும் சாப்பிடலை.
ரவிசங்கர் ஹாய், எப்படி இருக்கீங்க? காலேஜ் நல்லா போகுது.
காய்ச்சல் தலைவலி மட்டும். காய்ச்சல் தலைவலி தலைவலி காய்ச்சல்.
இதுல யாரையும் குத்தம் சொல்றது இல்ல தங்கப்புல, ஓகேவா? இந்த டாபிக் வேண்டாம். ம், உங்க லைவ் எல்லாம் எப்படி போகுது? சுமாரா போய்கிட்டு இருக்கு. ம், ஹாய், லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க.
போனியா இல்லையா? ஹாஸ்பிட்டல் போனியா இல்லையா?
இது பேசினா பேசலாம், ரெண்டு பக்கமே பேசுறதுக்கு நிறைய இருக்கு. பட் அது நமக்கு இந்த இடத்துல அது வேண்டாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
சாப்பிட்டியா? சாப்பிட்டேன்ப்பா.
வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
ஹாய்க்கா, ஹாய் புகழ், எப்படி இருக்கீங்க?
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
சாப்பிட்டாச்சா? ஹாய் ஹாய் வளர்மதி ஹாய், எப்படி இருக்கீங்க? லைக் போட்டாச்சு, thank you Girish.
நேற்று நைட்டில் இருந்து லைட்டாக இருந்துச்சு, காலையில் கொஞ்சம் ஹெவி.
என்ன பண்ணுறேன்னா, டியூப்பு அந்த மாத்திரை இருக்குல்ல, அந்த வேது பிடிக்கிற மாத்திரை
சரி, இப்ப வந்து நீ என்ன பண்றனா, இமீடியட்டா ஒரு போட்டோ எடுத்து மாமாக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புறேன்.
பச்சை கலரில், அதை வாங்கி சுட தண்ணி வச்சு சுட தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் அந்த மாத்திரையை உள்ளே போட்டு ஆவி புடி.
சரி, நீ செல்ஃபி எடுத்து அனுப்பு. ஓகேவா? ரொம்ப அழகா இருக்கீங்க, ரொம்ப அழகா இருக்கீங்க.
பத்து நிமிஷத்தில் தலைவலி சரியாயிடும்.
Thank you. இரவு வணக்கம் ராஜேந்திரன் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
ம் ஃபோன் பண்
சாப்பிட்டாச்சா? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
அப்போ ஃபோன் பண்ணப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். அதுதான் கோகுல், சுட தண்ணி வச்சு அந்த மாத்திரையை அதில் போட்டு மேலே பெட்ஷீட் போட்டு மூடி ஆவி புடி.
Like done, thank you.
தலைவலி ஜுரம் ரெண்டுமே சீக்கிரம் கிளியர் ஆகிடும். ஊசி போட்டிருக்கேன், கொஞ்சம் ஓகே தான். அப்படியா? Okay okay. அப்போ சுட தண்ணி வச்சு சா சாரி சாப்பிட்டு சுட தண்ணி வச்சு டேப்லெட்டை போடு.
இடையில வைக்காத தயவு செஞ்சு. போட்டு. ஆ.
ரெண்டு ஊசி. அப்படியா?
Hello, hi.
hi அண்ணா, Anand அண்ணா, எப்படி இருக்கீங்க? ஆமா, மஞ்சளா தெரியுதோ?
அனைத்து சொந்தங்களும் இனிய இரவு வணக்கம்.
ஆனா இது வந்து வெந்தய கலர்.
எல்லோரும் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க.
நல்லா தான் இருக்கேன். எனக்கு என்ன குறை, ஆனா நல்லா இல்லை.
வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதே பேசலாம், ஜாலியாக பேசலாம். எல்லோரும் சாப்பிட்டாச்சா?
ஆக்சுவலி எனக்கு உடம்புல இருந்த ப்ராப்ளம் எல்லாம் போயிட்டு இப்போ ஃபுல்லா மண்டைக்கு ஏறிடுச்சு.
என்ன சாப்பிட்டீங்க?
நானும் தான் செவ்வாய்கிரகத்துல இருந்து பேசுறேன். சாப்பிட்டீங்களா? உங்க ஒர்க் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு இப்போ? மோட்டர் வர நேரங்காலமே வந்து போட்டு போயிடுறாங்க. யார் போடுது?
எது ஓடிச்சு?
வணக்கம். ஹாய், வணக்கம்.
அன்பா.
நான் சூப்பரா இருக்கேன். கலர் கூட தெரியல. ஒன்னை விட்டுட்டு ஸ்கூலுக்கு போ, ஒன்னா விட்டுட்டு ஸ்கூலுக்கு போவாங்க. நான் தான் நேத்தே சொன்னேன்ல எல்கேஜின்னு. அக்கா உங்க ஏரியா பக்கத்துல எந்த டோல்கேட் அக்கா இருக்கு?
ஹாய் ஹாய்.
எங்க ஏரியா பக்கத்துல டோல்கேட்டே இல்லைண்ணா. மலேசியாவில பத்தி தெரியாதுக்கா. நம்ம வீட்ல தோசை விக்கி.
எங்கள் ஏரியாவுக்கு பதிலாக செஞ்சி டோல்கேட்டு தாங்க இது.
அப்புறம் நீங்க மலேசியால என்ன பண்றீங்க? ஒர்க்கா படிக்கிறீங்களா? அக்கா சாப்பிட்டாச்சா?
செஞ்சி டோல்கேட்.
சாப்பிட்டேன் சவுந்தர பாண்டியன் அண்ணா. நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? Will will break in
அப்புறம் செல்லக்குட்டி, பக்கத்தில் என்ஜாய் பாப்பா சவுண்டு இங்கு வரை கேட்குது.
will இல்லை, பிரேக் இல்லை, மேலே பட்டானா பொறுப்பு இல்லை. பெல் இல்லை, பிரேக் இல்லை, மேலே பட்டா நான் பொறுப்பு இல்லை. Side please. எதுக்கு இந்த கமெண்டு? அக்கா நேம்? என்னோட பேர் Manjula Sakthivel. YouTube live live வருவதில் வேற என்ன வழியா? இதில் வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். மலேசியா முருகன் கோவில் அங்கதான் இருக்கேன் ஃபேமிலியோட. I am working computer setting master. Oh நேட்டிவே மலேசியாவா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை விக்கி. அக்கா உங்களுக்கு அச்சரப்பாக்கம் டோல்கேட் எவ்வளோ கிலோமீட்டர்? அதெல்லாம் ரொம்ப லாங்குண்ணா, நம்ம பக்கத்துலலாம் இல்லை அது. அதெல்லாம் ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட் இருக்கு.
என்னது?
நீ சும்மாவே இருக்க மாட்டியா? நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், நான் ஏதாவது சொன்னா பேசாம இருக்கணும்.
அச்சரப்பாக்கத்தில் ஏது tollgate?
Citizen Malaysia. Oh okay okay super. இந்தாம்மா உன் சவுண்டு உன் லைவ் மட்டும்தான் கேட்கணும். பக்கத்துல இவ்வளவு எப்படி கேட்கலாம்? எழுந்திருச்சு ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி போகணும். பக்கத்துலயே உட்காந்துட்டு போட்டா அப்படித்தான் கேட்கும். அதுக்கு மியூட் போட்டு பேசுங்க. நாங்களா பேசுவேன் நான் சொன்னோம். ஹாய், தமிழ்ல தானே சொன்னேன். நீங்க கமெண்ட் அங்க போடுவீங்க, பதில் எங்க வந்து கேட்பீங்களா? ம் bye bye, sleeping tomorrow live. Okay bye sky. அக்கா உங்க ஏரியால இருந்து திருவண்ணாமலை எத்தனை கிலோமீட்டர்? ஐயோ அதுக்கும் நமக்கு சம்மந்தமே இல்லைண்ணே, அது எங்கேயோ இருக்கு, சம்மந்தப்படவும் படாது.
எங்கள் ஏரியாவிலேருந்து திருவண்ணாமலைக்கு முப்பத்தஞ்சு கிலோமீட்ரு.
அக்கா டிவிகே பத்தி பேசுங்க கொஞ்சம்.
எல்லாருமே லைவ் பார்த்துட்டு இருக்காங்க, நியூஸ் பார்த்துட்டு இருக்காங்கப்பா. எல்லாருமே லைவா பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால திரும்ப திரும்ப நம்மளும் அதை பத்தி பேச வேண்டாம். இந்த டாபிக் இப்போதைக்கு இங்க வேண்டாம். கண்டிப்பா ஒரு வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான். அப்படி நடந்திருக்க கூடாது. ஒன்னாம் வகுப்பு நீ அங்கிட்டு போனா என்ன? முடியாது. நான் இது என்னோட பிளேஸ். நான் பர்மனண்டா இங்கதான் லைவ் போட்டுட்டு இருக்கேன். விக்கி ஒர்க் கேட்டேன், ஆளை காணோம். ஹாய்க்கா, ஹாய் செல்லம்மா, எப்படி இருக்கீங்க? லைக் போட்டேன், thank you. சாப்பிட்டீங்களா? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ஃபர்ஸ்ட் டைம் வந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Hello, hi. Silent watch, like and subscribe.
உங்க ஏரியா பக்கத்துல நல்லா டெவலப் ஆன ஒரு ஊர் நேம் சொல்லுங்க. எதுக்கு ஆனந்தண்ணா? அக்கா சாப்பிட்டாச்சா? நைட்டு என்ன சமையல்? ஹாய் தினேஷ், சாப்பிட்டேன்ப்பா. தோசை சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? விஜயகுமார் எப்படி இருக்கீங்க? இந்த போட்டோஸ்லாம் வேண்டாம், ஃப்ரெண்ட்லியா கமெண்ட் பண்ணுங்க. இடத்தை எடுத்து எடுத்த குத்தகைக்கு எடுத்திருக்கேன். ஆமா, நான் தான் எடுத்திருக்கேன் இந்த இடத்த, வேற யாருக்கும் கொடுக்க மாட்டேன். Night ten to twelve, this is my place.
சரிங்க, காற்று ஓடுது, நான் முடிக்கிறேன்.
அப்பா கண்டிப்பா வாங்க, நிறைய ஜாப் இருக்கு கோலாலம்பூர்ல. ஹாய்க்கா, ஹாய் வின்சன், எப்படி இருக்கீங்க?
கோலாலம்பூர்.
ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது? தினேஷ் நண்பா, சப்பாத்தி சாப்பிட்டேன், சூப்பர்.
யாரோ கிரைண்டர் போட்டாங்கப்பா, கொயங் கொயங் கொயங்னு. ரொம்ப தூரமாக வந்தாச்சு போல. எங்கேயும் தூரமாலாம் வரல, அங்கேயே தான் இருக்கேன்.
அப்படிலாம் என்ன பண்ணாங்க வின்சன்?